Hello guys, welcome. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் வேறு பயங்கரமாக இருந்துச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஒன்றாகாது, போ போ.
அதனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்டி சாப்பிடலான்னு போயிட்டோம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நுங்கு வெட்டிகிட்ருக்காங்க. நுங்கு வெட்டி சாப்பிட்லாம். அதுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் காய்ஸ். அதே மாதிரி நுங்கு வெட்டிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் அளிப்பாங்க.
இல்லைண்ணோ ரெண்டு கையில் புண்ணா நீ தானே சொன்ன.
எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கு தேன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இருக்கா இல்லையான்னு பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? வெயில் ஒன்றும் முடியல, ஏன்னா அந்தளவுக்கு வெயில்.
அவர் ஒரு கையில தான் போடுவேன்றாரு.
2-3 டைம் குளித்தாலும் கண்ட்ரோலே இல்லை. பார்த்தீங்கன்னா கத்தி வேறு கீழே வந்துடுச்சு, மேலே ஏறிட்டாங்க.
போடு போடு
அதனால் ஒவ்வொருத்தராக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
புட் புட்.
பிஃபோர் நீங்கள் இது மாதிரி ப்ராப்பராக தெரிஞ்சவங்க மட்டும் ஏறுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்க போய் எப்படின்னா இது பண்ண முடியும்? ஆ அண்ணா நீ புடிச்சா புடி.
இதுதான் எழுது கொலையை பிடிச்சி கெட்டிமா நில்லு. தாவுடா தாவுன்னாலும் டக்கு தாவணும். நீ அங்க
தூரமா போறதுன்னா எங்க பக்கத்துல இருந்து அந்த இதுக்கு போக முடியும் அவரு.
டேய் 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 போஸ் போஸ். ஒண்ணுமே தெரியலையே.
ஓடுறா காயத்து ஒரு 2 கிலோ.
இவரு வேற கம்மனே இருக்க மாட்டேங்கிறாரு.
ஒரு காய் கொத்தி பா, வெட்டி பண்ணணும்.
அது முத்தலாட்டுங்க இல்லையா?
ஏய் இலசுடா பையா, அங்க பார்த்தாலே தெரியுதுனாடா.
நான் கால் வச்சது பாருண்ணா, அவன் பின்னாடி
எல்லாம் நல்லா போடணும்.
கீழே இருக்கிறத மட்டும் விட்டுருண்ணா.
என்ன சொல்றது?
அது ஓகேன்னு தான் சொல்லுது.
பக்கா இலசுப்பா.
நான் நல்லா இருக்குது பண்ண மறுபடியும் வந்து இவங்க ஏறுவாங்களான்னு டவுட்டு தான். ஆனால்
வேண்டாம்.
உங்களை வந்து நுங்கு விட்டு விட்டதுக்கு கொத்தை காலி பண்ணிட்டு விளையாட்டு.
ஏ சும்மாதான்.
டேய் நல்லா கல்றாக்கா கேறதெல்லாம்.
ஒன்று தானா?
அடா அவன் இதே நான் இலசுல தான்டா இருக்குது. பாதிக்கு பாதி இலசுடா.
நீ ஒரு காய் வெட்டி பாருண்ணா எல்லாம்.
சரி ஒரு காய் மட்டும் விட்டு பார்க்கலாம். ஏய் ஆடா அவன் கால் வச்சு பாடுறா, வெட்டி பாடுறான் ஒரு பாதி காயா கார்த்தி.
வாட்டன்ல கார்த்தி நான் மூஞ்சே தெரிய மாட்டேங்குது.
அருமை அருமை.
போஸ் போஸ்.
நீ கை வச்சுங்க அது. நீ வெட்டி ஒரு காயை வெட்டி பாரு. சேர்மன் சூத்தே கீழே உட்காருது.
நான் நெக்ஸ்ட் இப்போ தேனலிக்கு போறேங்க.
நீங்க இல்லாமையா?
இங்கே தான் புளியாமரத்தில்.
இங்கே 2 நாள் டூருன்ட்டு ஒரே நாள் வந்து தள்ளிட்டுக்கிறாங்களே.
ஒரே நாள் ஒரே நேராக போனால் அந்த கோயிலை விட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணுமா?
அதெல்லாம் சும்மா கதை சொல்கிறவங்களாம் அப்படி தான் சொல்லுவோம்.
ஆமாண்ணா,
நேடா சுத்த முடியும், நான் போய் தானே வந்தேன்.
போகும்போது வேணால் நீங்கள் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு போயிடலாம்.
அதெல்லாம் சும்மா பேச்சு, அவங்க சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நான் போய் திருநள்ளாறு போய் திருக்கடையூர் போய் தான் வந்தேன். உங்கள் அப்பாவை கேளு.
திருக்கடையூர் திருக்கடையூர்
திருக்கடையூர் தான் திருநள்ளாரோட பெரிய கோயில். அதில் எனி டைம் கூட்டம் தண்ணியாக இருக்கும். இதெல்லாம் கூட கம்மியாக தான் இருக்கும். ஏகப்பட்ட கோயிலுக்கு இது பக்கமே சுத்த முடியாது நம்மளால.
இல்லை, நான் விட்டுட்டேன்.
நைட்டு வாங்கிக்கலாம்.
திருநள்ளாருக்கு சொல்கிறான். கார் அந்த பையன்துக்குது
அங்கே வச்சுருக்க அந்த காயரா அங்கே வேணா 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 விட்டேன்.
இப்போ சைடில் வந்துச்சுல, அதுதான்
நீங்களும் சாப்பிடுங்க அப்படியே வச்சு.
கார்த்தினை விட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
டீசல்லாம் போட்டு நான் அவன் கையில் 3000 ரூபாய் கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு.
ம்
நொங்கு தின்ன முடியாதெல்லாம் கீழே போட்டாச்சு. நொங்கு காலியாக
இப்போ நுங்குக்கு அங்கங்கே தொலையா. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொலை தான் போட்டோம். அதே பார்த்தீங்கன்னா முத்திடுச்சு.
போட்டானுங்க பூரா பேரும் எனக்கு கேள்வி கேட்குறான்.
மற்றதெல்லாம் இலசாகிறத மட்டும் போட்டிருக்கோம். இது முத்தினது தான் பழமாகி போடுறது தான் உங்களுக்கு வந்து கிழங்கா கிடைக்கிது. ஓகே கைஸ், இது பார்த்திங்கன்னா முகத்துக்கும் அப்ளை பண்ணுவாங்க.
ஒரு நாள் வாடா
நான் உங்களுக்கு ஒரு வேறு ஒரு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன் காய்ஸ்.
அண்ணா அந்த கருப்புல இருக்குதுண்ணா.
சரி 3 எடுத்துக்கிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நுங்கு சாப்பிட்டு தேனளிக்கு வந்துனுக்குறோம். அது எப்படி அழைக்கிறதுன்னு பார்க்கலாம் காய்ஸ்.
இவர் தான் மரத்தில் ஏற போகிறாரு.
முக்கியமான இதில் ஆள் மரத்தில் ஏறுறது யாருன்னா அங்கே போயிருக்காங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லாரும்
இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பூண்டு, இது கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓலை பற்ற வைக்கிறதுக்கு ஓலை, ஒரு கயிறு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன பண்ணுறாங்க நம்ம அப்படியே பார்க்கலாம். 100 பூச்சாலாம் இல்லைடா டேய், அதுக்கு மேலே கொண்டா அடிங்க. சரி, 100 பூச்சா? 100 பூச்சி ஏமாத்துறோம். அதெல்லாம்
கூப்பிடுங்க, எதாவது வேணா எடுத்துன்னு போகிறேன்.
கழுகிட்டா?
தேன் அழிச்சிட்டு மாடி கூப்பிட்றான் வந்துரு.
கீழே கீழே பத்தை
எனக்கு வேணாம், நான் நீங்களே சாப்பிட்டுக்கிறேன். சரி,
இல்லை இல்லை, கழுகிட்டான் ஓலை.
அடித்தாயில்.
எனக்கு பயமா இருக்குது, நீ வேற.
ஓலைண்ணா, ஓலை கழுகிட்டானா?
கீழே பத்த
பத்த கட்டுக்கு இல்லை,
அதே தான் கீழே பத்த
சரி சும்மாவது வந்து இப்போ பற்ற வை வா. இல்லை அந்த பிடிக்கிறியா எடுக்கிறியா?
ஏன் நீயும் போய் ரெண்டு போஸ்ட் கொடுத்துக்கிறியா?
ஆ நல்லா உணத்தில் கூட இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி பற்ற வைக்கிறதுன்னு
மைக் மட்டும் வராது கேட்டாங்கப்பா.
இப்போ எப்படி பற்ற வைக்கிறாங்கன்னு பாருங்கள்.
மூஞ்சி மேலே அடிக்கணும்டா.
உள்ளே பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் வச்சுட்டாங்க. மேலே காஞ்ச ஓலை வச்சுன்னுக்குறாங்க.
இவர் தான் மெயின் லீடர் கார்த்தின்னு சொல்லு, ஏன் தெரியும்.
ஓடுறமா போவான் வீடியோ பிடிக்கிறத விட்டு.
என்ன வேணால் ஆகலான்றாங்க கைஸ்.
மூக்கு இத மூக்கு இந்த கத்தி அப்படி தேய்ச்சி கழுவின்னு வந்துரு தொட்டியில்.
வாய்ஸ் இப்பதான் நம்மளுக்கு தேன் பிடிச்சி நம்மளை துரத்தினே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துனே ஓடு.
இது இவங்களும் தான் தோப்பு, இந்த பையன் தான் அழிக்க சொல்லுங்கிறாங்க.
அது கழுவி வந்துரு, பூண்டு ஆத்திச்சு கசப்பாகும்.
பார்க்கலாம் எப்படி நல்லா தேன் இருக்குதா இல்லையான்னு. அமாவாசை வேறு இன்னும் 2 நாள் தான்.
அதை இது பேப்பர் இன்னும் ரெண்டு ஓரம் வந்துக்கிட்டேன்.
போலையா? உள்ளே எவ்வளோ அளவுக்கு பச்சை இது வைக்கிறீங்களோ அதே மாதிரி மேலேயும் அந்த அளவுக்கு ஓலை காஞ்ச பட்டெல்லாம் வச்சுக்கணும்.
ஆ
அப்போ தான் புகை நல்லா வரும்.
வரும் வரும்.
ஒரு வழி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாச்சு பூஜையை.
அத்தனை பார்க்க வாங்கிக்கலையா?
இதில் போடுறேன், இதில் போடுறேன்.
கீழே புகை போட்டேன் நானே.
அப்படியே போடுங்க. அந்த ஓலை அங்கே ரெண்டு கீப்பர் எடுத்துன்னு வரணும் போய்.
இது இதெல்லாம் போட்டலாம்.
பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது தேன்.
பிடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது.
எடுத்தனா
எடுத்துன்னு வா.
நான் கிளம்புறேன்.
ஏய் ஒன்றும் ஆகாதுடா, வாடா
ஏய் அவர் இன்னும் மேலே போட்டா.
பொறுமையாடா.
இது மேலே வைக்க மாட்டேன்.
நீ இப்போ எங்கே போகிறப்ப? அவர் இன்னும் மரத்துலேயே வரல, வாங்க.
சரி, இது பற்ற வச்சு கொடுங்க, நான் மேலே ஏறிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு மரத்து மேலே ஏறுறாங்க.
சத்தியத்தினோடா
பார்த்துக்கோங்க முகம்லாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே இறங்குறணும்னு வேண்டிக்கோங்க.
சரி, அது கீழே அறுத்து விட்டாங்கன்னா அது கீழே தான் பொத்துன்னு.
என்ன குண்டா என்ன ஆச்சுன்னா தெரியல, குண்டாகிது அப்படியே மேலே பிடிச்சிட்டே இருக்குதா?
வாட்டர்
குண்டாகிது எத்தனை எத்தனை
அந்த பூண்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறேன் அப்படியா. சரி
அந்த சைடு எங்கேயும் போகுது அது. நல்லா தீ பற்ற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவன் மூஞ்சிரு பண்ண உடனே ஓடுவான் பாரு.
இப்போ நீங்கள் கட்டி வச்சுன்னுக்கிற அந்த பூண்டை நல்லா பற்ற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா புகை வரும்.
கத்தி ஒரு என்னன்னா
ஊர் நல்லா சின்ராசு.
ஏய் பிடிக்க விடாடி. என்னடா அணைஞ்சு போயிடுச்சு.
பார்த்து.
மூக்கான் ரெடியாக ஓடி போயிட்டான்.
ஏய் குண்டாயத்தினோட பையன்
ஏ மூக்கா, நீ வரத்துக்குள்ள அவ்வளோதான் அது.
தூக்கிட்டு போகிற மேலே ஏறி.
இது வேற அவந்துக்கு போதுரா. அது இதுல அவந்துக்கு போதில்ல.
நல்லா ஓலை ஒன்று கொஞ்சம் போட்டுக்கணும்.
நெருப்புக்கிற வரை பக்கம் வராது.
என்ன பண்ணுறது, கஷ்டம்தான் மேலே. சீஞ்சிச்சா?
வா, அஞ்சு அவ்வளோதான்.
ஐயோ,
போகாது பக்கத்தில்.
இல்லை புகையே இல்லையே. முக்கிதா? பத்திக்கிச்சுண்ணா. கொனையில் அப்படியே தான் இருக்குது பூச்சானா.
சரி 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 சரி.
அது விடுங்க.
நானா
அண்ணா அது தள்ளி விட்டுருண்ணா கீழே கூட. ஏய் இதா அண்ணா கார்த்தினா தாங்க
ஏ கத்தி உள்ள போதுடா, தூரப்படா.
தாங்க தாங்க கொம்பு இதை வச்சு தள்ளி விட்ருக்காங்க.
அப்பா நல்ல கத்தி கழும்பு.
கார்த்தினா தான் கொம்பு கொம்பு மேலே இருக்குது. நாங்கள் பின்னாடி கொம்பு இருக்குது, அது தள்ளி விட்ருங்க.
நான் கொம்பு
மேலே கீழே அடிக்க போகுது.
பார்த்தா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பார்த்தா தேன் கிடைக்கல.
கீழே
ஏன்னா அமாவாசைன்றதுனால தேனெல்லாம் பார்த்திங்கன்னா அது குடிச்சிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு.
கைக்கு ஏதோ பண்ணுச்சு.
ஒரு 100 மில்லி வந்திருந்தால் பெருசு. அதுவும் மேலே அந்த கீழே விழும்போதே பார்த்திங்கன்னா நிறைய சிந்திருச்சு. பட் ஆனால் நுங்கு வந்து சாப்பிட்டோங்க, வேறு லெவலாக இருந்துச்சு. எலசா தான், எலசா இருந்தால் தான் நம்ம வெட்டணுமே.
பார்த்தீங்கன்னா ஃபைனல் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் ஆனால் கஷ்டப்பட்டது வேஸ்ட்டு தான்.
போட்டு எப்படி?
பட் ஆனால் பூச்சி எதுவும் கிடைக்கல. அதே மாதிரி பாருங்கள், இதுதான் அதோட ஆடை. இது ஆனால் நீங்கள் இதை கூட சாப்பிடலாம். இது வந்து இதயம் பலவீனமாக்குறவங்களுக்கு சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்குன்னு தெரியல guys. Okay, bye bye, see you next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஒன்றும் இல்லை போ.
Thank you.